வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI Balaji Kandasamy. TNTET paper 2 ஸ்டூடெண்ட்டுக்கான வேதியியல் 11th ஒரு முக்கியமான 50 கேள்விகள். முதல் கேள்வி பாருங்கள். டேஸ் என்பவை எளிய அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டவை. பி ஆன்சர் தூய பொருட்கள். இது பார்த்திங்கன்னா இது வந்து தனிமங்கள் சேர்மங்கள் அப்படின்னு மேலும் அதை வகைப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டாவது, பெரும்பாலான தனிமங்கள் ஒன்றிற்கும் மேற்பட்ட ஐசோடோப்புகளை கொண்டிருப்பதால் டேஸ் பயன்படுத்தப்படுகிறது. டி ஆன்சர் சராசரி அணுநிறை. மூணாவது, ஒரு செயல்முறையில் 646 கிராம் அமோனியாவானது 1.144 கிலோகிராம் டேஸுடன் வினைபுரிய அனுமதிக்கப்பட்டு யூரியா உருவாக்கப்படுகிறது. D answer CO2. நாலாவது, ஆக்சிஜனேற்ற எண் அடிப்படையில் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையில் மாங்கனீஸ் டேஸ் எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொண்டு ஒடுக்கமடைகிறது. பி ஆன்சர் 5. அஞ்சாவது, அயனிகள் இடம்பெறும் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளுக்கு டேஸ் முறை பயன்படுத்தப்படுகிறது. பி ஆன்சர் அயனி எலக்ட்ரான் முறை. ஆறாவது, ஹைட்ரஜன் அணுவிற்கான ஒரு புதிய அணு மாதிரியினை முன்மொழிந்தவர் யார்? D answer Niels Bohr. ஏழாவது, கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்பிட்டாலில் அதிகபட்சமாக ஒரு இரு எலக்ட்ரான்கள் மட்டுமே நிரப்ப முடியும் என்பது யாருடைய தத்துவம்? ஏ ஆன்சர் பவுலி. எட்டாவது, AEBD சான்கோட்டாய்ஸ் என்பவர் அணு நிறையினை குறிப்பிட டேஸ் என்ற வார்த்தையினை பயன்படுத்தினார். டி ஆன்சர் எண்கள். ஒன்பதாவது, டேஸ் தொகுதி தனிமங்கள் அதிகமான எதிர்க்குறி எலக்ட்ரான் கவர்த்தன்மை மதிப்புகளை பெற்றுள்ளன. டி ஆன்சர் பி தொகுதி தனிமங்கள். பத்தாவது, வெளிக்கூட்டில் உள்ள இணைதர எலக்ட்ரான்கள் உணரப்படும் நிகர அணுக்கரு மின்சுமை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஏ ஆன்சர் செயலுற அணுக்கரு மின்சுமை. 11வது, டேஸ் என்பன நீரேற்றம் பெற்ற சோடியம் அலுமினோ சிலிகேட்டுகள் ஆகும்.
சி ஆன்சர் சியோலைட்டுகள். 12வது, உலோகங்களை அமிலங்களுடன் வினைபுரிய செய்து தீப்பற்றும் வாயுவை உருவாக்கியவர் யார்? D answer Robert Boyle. 13வது, கீழ்கண்டவற்றுள் யூஜின் விக்னர் மற்றும் HB Huntington என்பவர்கள் கண்டறிந்தவையை தேர்வு செய்க. பி ஆன்சர் உலோக ஹைட்ரஜன். 14வது, கார உலோகங்களின் இயற்பண்புகளில் சோடியம் தனிமத்தின் முதல் அயனியாக்கும் என்தால்பி மதிப்பு என்ன? பி ஆன்சர் 495.8. 15வது, அனைத்து உலோக ஹேலைடுகளும் டேஸ் ஆகும். ஏ ஆன்சர் அயனி படிகங்கள். 16. கீழ்கண்டவற்றுள் கார உலோகங்களின் பயன்கள் தவறானவை எவை? பி ஆன்சர் பிரான்சியம் ஒளி மின்கலங்களை வடிவமைத்தலில் பயன்படுகிறது. 17வது, ஸ்ட்ரான்சியத்தின் சுடர் நிறம் டேஸ் ஆகும். பி ஆன்சர் கிரிம்சன் சிவப்பு. 18. உலோகங்களை ஆக்சிஜனுடன் வெப்பப்படுத்தி டேஸ் பெறப்படுகின்றன. பி ஆன்சர் மோனாக்சைடுகள். 19. ஒளிச்சேர்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் முக்கிய நிறமியான குளோரோஃபில் டேஸை கொண்டுள்ளது. A answer magnesium. 20வது, அமோனியா வாயுவின் நிலைமாறு வெப்பநிலை டேஸ் ஆகும். டி ஆன்சர் 405.5. 21. கீழ்கண்டவற்றுள் பொருண்மைசார் பண்பு எது? ஏ ஆன்சர் மோல்களின் எண்ணிக்கை. 22. வைரம் அதன் புற வேற்றுமை வடிவமான கிராஃபைட்டாக மாற்றமடையும் வினையை டேஸ் என குறிப்பிடலாம். சி ஆன்சர் நிலைமாற்ற வெப்பம். 23. திரவத்தில் வாயு கரைசல் சமநிலையினை விளக்குவதற்கு டேஸ் விதி பயன்படுத்தப்படுகிறது. சி ஆன்சர் ஹென்றி விதி. 24. 1864இல் நிறைத்தாக்க விதியினை உருவாக்கியவர்கள் யார்?
ஏன் சார் மேக்மெல்லன், குல்பெக் மற்றும் பீட்டர்பே. 25. டேஸ் எனும் அயனி சேர்மமானது நீர் போன்ற முனைவுள்ள கரைப்பானில் எளிதாக கரைகிறது. ஏன் சார் சோடியம் குளோரைடு. 26. டேஸை பொறுத்தவரையில் கரைதல் செயல்முறையானது வெப்ப உமிழ் செயல்முறையாகும். B answer ceric sulphate. 27. உறைநிலை தாழ்வானது கரைபொருள் துகள்களின் மோலார் செறிவுக்கு டேஸில் இருக்கும். சி ஆன்சர் நேர் விகிதத்தில். 28. கொடுக்கப்பட்ட வெப்பநிலையில் ஒத்த சவ்வூடு பரவல் அழுத்தங்களை கொண்ட கரைசல்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. டி ஆன்சர் ஐசோடானிக் கரைசல்கள். 29. இரு அணுக்களுக்கு இடையேயான சகப்பிணைப்பை உருவகப்படுத்தி குறித்து காட்டுதல் டேஸ் எனப்படும். டி ஆன்சர் லூயிஸ் வடிவமைப்புகள். 30. ஒரு மூலக்கூறில் உள்ள இரு அணுக்களுக்கு இடையேயான பிணைப்புகளின் எண்ணிக்கை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. சி ஆன்சர் பிணைப்பு தரம். 31. லித்தியம் குளோரைடை காட்டிலும் டேஸ் அதிக சகப்பிணைப்பு தன்மை உடையது. ஏ ஆன்சர் லித்தியம் அயோடைடு. 32. இனக்கலப்பாதல் கொள்கையினை பயன்படுத்தி டேஸை விளக்கலாம். ஏ ஆன்சர் அசிட்டிலினில் பிணைப்பு உருவாதல். 33. குறைவான ஆற்றலை பெற்றிருக்கும் மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. டி ஆன்சர் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்கள். 34. டேஸை தவிர பெரும்பாலான கரிம சேர்மங்கள் எளிதில் தீப்பற்றி எரியக்கூடியவை. B answer CCl4. 35. கீழ்கண்டவற்றில் எது தவறானது? D answer C30 tetracont, C40 the tetracont, triacontah C30ங்கிறது. 36. Dash சேர்மமானது உட்கரு மற்றும் பக்க சங்கிலி ஆகிய இரு பகுதிகளில் உள்ளடக்கியது.
B answer aromatic. 57. Aromatic சேர்மத்தில் காணப்படும் பென்சீன் வளையம் டேஸ் எனப்படுகிறது. ஏ ஆன்சர் உட்கரு. 38. ஒரு முப்பரிமாண வடிவமைப்பினை இரு பரிமாணத்தில் டேஸ் முறை குறித்து காட்டுகிறது. பி ஆன்சர் பிஷர் அமைப்பு. 39. கார்பன் அணுக்கள் கார்பன் சங்கிலியில் ஒன்றோடு ஒன்று எவ்வாறு பிணைக்கப்பட்டுள்ளன என்பதனை பொறுத்து எவ்வகை மாற்றியங்கள் வேறுபடுகின்றன? ஏ ஆன்சர் சங்கிலி தொடர் மாற்றியம். 40. எல்லா வகையான நைட்ரஜன் சேர்மங்களில் உள்ள நைட்ரஜனை கண்டறிய உதவும் மிக சிறந்த ஆய்வு டேஸ் ஆகும். ஏன் சார் லாசிகன் சுருக்கு சார் சோதனை. 41. கரிம திடப்பொருள்களை தூய்மைப்படுத்துவதற்கு மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் முறை டேஸ் ஆகும். பி ஆன்சர் படிகமாக்குதல். 42. நிலையான நிலைமை திடப்பொருள் உள்ளபோது பிரித்தெடுத்தலின் அடிப்படை டேஸ் ஆகும். டி ஆன்சர் பரப்பு கவர்தல். 43. கரிம வேதி தொகுப்பு வினைகள் டேஸ் மிக முக்கியமான ஒன்றாகும். ஏன் சார் டீல்ஸ் ஆல்டர் வினை. 40. நிறைவுறா சேர்மங்கள் தாக்கும் வினைபொருள் முன்னிலையில் நடைபெறும் ஒரு தற்காலிகமான விளைவு டேஸ் எனப்படும். பி ஆன்சர் எலக்ட்ரோமெரிக் விளைவு. 45. கரப்பான் பூச்சிகள் தனது எதிர்பாலினத்தை கவர டேஸ் எனப்படும் ஹைட்ரோ கார்பனை சுரக்கிறது. பி ஆன்சர் அன்டெக்கேன். 46. ஆல்கைன் குடும்பத்தின் முதல் சேர்மம் டேஸ் ஆகும். B answer methane. 47. Ether முன்னிலையில் ஹாலோ ஆல்கேன்கள் மெக்னீசியத்துடன் வினைப்பட்டு ஆல்கைல்ஸ் மெக்னீசியம் ஹாலைடுகளை தருகின்றன. இது டேஸ் எனப்படுகிறது. பி ஆன்சர் கிரிக்னாடு காரணி. 48. பேயரின் காரணியுடன் அல்கீன்கள் வினைப்பட்டு டேஸை தருகின்றன.
டி ஆன்சர் விசினல் டயால்வெல். 49. மெலிக் அல்லது பியூமரிக் அமிலங்களின் டேஸை மின்னாற்பகுக்கும் போது ஆல்கீன்கள் உருவாகின்றன. சி ஆன்சர் பொட்டாசியம் உப்பு. 50. சீர்மையற்ற ஆல்கைனுடன் டேஸ் சேர்க்கை வினையானது மார்கோனிகாஃப் விதியின்படி நடைபெறுகின்றது. A answer HBr. Okay teacher, இன்றைய டெஸ்ட் இதோட கம்ப்ளீட் ஆகுது. Thank you.